ஹாய்ங்க, welcome to Anbu Thirumagal channel.
ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனல் சார்பான அன்பான வணக்கங்கள். அப்போ ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னு பார்க்குறீங்களா? அது வேறு யாரும் இல்லைங்க, நம்மளோட குட்டி பாப்பா தான். நம்ம anbu Thirumagal தான் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு எல்லாரையும் welcome பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோட காலை முதல் மாலை வரை என்னெல்லாம் வேலை பண்ணேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் டெய்லியும் வீடியோ போடுங்க, டெய்லி என்ன பண்ணுறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உங்களுக்காக வந்து இந்த வீடியோ வந்து சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் காலையில் எப்பயும் வீட்டு வேலை, கிராமத்தில் என்ன வேலை இருக்குங்க, வீட்டில் காலையில் எழுந்தோடனே சாணம் போடணும், அதுக்கப்புறம் வாசல் கூட்டி கோலம் போடணும். அதுக்கப்புறம் அந்த வில்லேஜில் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா தண்ணி பிரச்சனை பெருசாக இருக்குங்க. மேக்ஸிமம் வந்துட்டு எல்லோரும் இந்த பைப்பு தண்ணி, அதாவது ஊர்லேருந்து விட்றாங்க இல்லைங்களா, அந்த டேங்க் தண்ணி, அதை நம்பி தான் வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. ஒரு சில வீட்டில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருப்பாங்க. பஞ்சாயத்து தண்ணி, அதாவது அதுக்குன்னு வந்து தனியாக கிணறு இருக்குது, அங்கேருந்து தான் வந்துட்டு தண்ணி வரும். அந்த தண்ணி நல்லாயிருக்கும். சில டைம் வந்துட்டு காவேரி தண்ணியும் வந்து கொண்டு வந்து விடுவாங்க. இருந்தாலும் எங்கள் ஊர்கிட்டயே வந்து தண்ணி கேணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேணியே இருக்குது, கிணறே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து தான் வந்துட்டு ஊருக்குள்ளே ஃபுல்லாக வந்து இந்த பெரிய பெரிய டேங்க்லலாம் தண்ணி ஏற்றி அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே வந்துட்டு ஒரு ஒரு வீதிக்காக வந்துட்டு திறந்து விடுவாங்க. இந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா டெய்லிலாம் வராது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை அப்படின்னா நாலு நாளைக்கு ஒருக்கா கூட வருங்க. ஸோ தண்ணி வரப்போ டக்குன்னு இந்த அண்டா குண்டாலாம் விளக்கி வீட்டுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த செடிக்கு இதுக்கெல்லாம் வந்து விடுவோம். தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும், ரொம்ப ஃபோர்ஸாலாம் வந்து வராது. அதுவும் இப்போ வெயில் காலம்னால தண்ணி வந்தால் போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு சமையல் வேலைலாம் பண்ணிட்டு மோர்லாம் மோர் வந்து அடித்து வச்சுட்டு, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு மோர் தாங்க, மோர் இல்லைன்னா வந்துட்டு பொழப்பே ஓடாது அப்படின்ற மாதிரி இருக்குது. மோரை வந்து இந்த மாதிரி பெரிய மிக்சியில் வந்து ஊற்றி, அதாவது சாரி தயிரை வந்து இந்த மாதிரி பெரிய மிக்சியில் வந்து ஊற்றி நல்லா அடித்தோம் அப்படின்னா வெண்ணெய் வந்து தனியாக மேலே தனியாக வந்துடும். கொஞ்சமாக கொஞ்சம் ஐஸ் கட்டி மட்டும் போட்டோன்னா போதும். ஐஸ் கட்டியோ இல்லை ஜில் தண்ணியோ ஏதாவது ஒன்று இல்லை த அப்படின்னா தயிரை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அப்படியே எடுத்து ஊற்றி அப்படியே மிக்சியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்தோம்னா போதும். நல்லா வந்துட்டு உங்களுக்கு வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் பாத்திரத்தை எல்லாம் வெளியே பொறுக்கி போட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு அந்த மோர் சிலுப்புன மிக்சி இருக்குது பார்த்தீங்களா, மிக்சி சாறு, அதை பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் வடித்த கஞ்சி இருக்குல்ல, அதை ஊற்றி ஒரு அலசு அலசணும் அப்படின்னா அந்த பசையெல்லாம் போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பாத்திரம் இல்லை அப்படின்னா இந்த மோர் கடையிற பாத்திரம் இதெல்லாம் பிசு பிசுன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சியை வந்து அப்படியே கொஞ்சம் சுட சுட ஊற்றி ஒரு கல கலக்கி ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். அப்புறம் என்னங்க, தலைக்கு எண்ணெய்லாம் வச்சு தலை சீவிட்டு அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஓட்டு போடுற நாள் அப்படின்றதுனால வந்துட்டு சரி ஓட்டு போட போகலாம் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரெடியாக கிளம்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணிட்டோம். பருப்பு கடையல் தான். தக்காளி, வெங்காயம், மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு பருப்புலேயே போட்டு நல்லா வேக வச்சு உப்பு போட்டு புளி போட்டு நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு பொரித்து அப்படியே அந்த குழம்புல கொட்டுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் அந்த காலை டைமில் இந்த டிவி பார்த்துக்கிட்டே எதையை பற்றியும் யோசிக்காமல் சாப்பிட்றது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இத்தனை பாத்திரம் இருக்குது. அதில் என்னென்ன இருக்குன்னா, அதில் வந்து அம்மாவுக்கு தனியாக கொஞ்சம் குழம்பு இருக்குது, எங்களுக்கு தனியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் அல்சர் இருக்குது, அதனால் காரம் போடாமல் அம்மாவுக்கு செய்யணும். அதனால் அம்மாவுக்கு தனியாக எங்களுக்கு தனியாக வந்துட்டு அப்படியே பிரித்து வச்சுக்குவோம். சாப்பிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வயலுக்கு போயிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இப்போ இருக்குது, ரொம்பவும் கிணத்துல வந்து தண்ணி இல்லை. ஸோ இப்போ ஓட்டு போட போகிறதுனால என்ன பண்ணிடலாம், சரி நெல்லங்காட்டுக்கு வந்து திருப்பி விட்டு போகலாம், அப்படியே பாஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லங்காட்டுக்கு வந்து பைப்பு வந்து திறந்து விட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஓடணுங்க நெல்லுக்கு. அப்படின்னா தான் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக அந்த காடு ஃபுல்லாக வந்து பாயும். அவ்வளோதான் தண்ணியும் பாயும். ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு, தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வருது. உங்களுக்கே பைப்பில் பார்த்தா தெரியும், தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வருது. ஓட்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. கை விரலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடு போட சொன்னால் வச்சு மையை வச்சு ஃபுல்லாக தொடவி விட்டு இருக்காங்க. இது வந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாள் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் என்னாச்சு, மறுபடியும் வயலுக்கு ஓடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயில்லையே மறுபடியும் வயலுக்கு ஓடியாந்துட்டு மோட்டார் ஆஃப் பண்ணியாச்சு. தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரொம்ப வெயில்லையும் வந்துட்டு மோட்டார் ஓடக்கூடாது. இப்போதான் வந்துட்டு மோட்டாரை மேலே இழுத்து வேலை செஞ்சவங்க. என்னாச்சுன்னா இந்த மோட்டாருக்கும் சாற்றுக்கும் போகிற கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, ஒயரு, அது வந்து ரொம்ப உப்பிருச்சு. அதனால் மறுபடியும் மோட்டாரை மேலே இழுத்து புது ஒயர் வாங்கி போட்டு வேலை செஞ்சுருக்கோம். அதனால் வெயில் டைமெல்லாம் வந்துட்டு ஓட்டுறதே இல்லை. அங்கே பாருங்கள் கிணற்றுல தண்ணி எவ்வளோ கீழே போயிடுச்சின்னு சொல்லிட்டு அம்மாவும் பாப்பாவும் வந்துட்டு மாட்டுக்கு கழநீர் தண்ணீர் எடுத்துகிட்டு சைக்கிளை தள்ளிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து மோட்டார் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளாக வந்து மூணு நாளாக வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணலங்க. சரி இன்றைக்கி வந்துட்டு வெயில் நேரத்தில் வந்து தொட்டிக்கிட்ட நிழலாக இருந்துச்சு, சரி ட்ரெஸ் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஊற வச்சிட்டு இருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் இருக்குது, ஒரு கண்ணுட்டி தான் இருக்குங்க. அதுக்கு சரி தண்ணி கு தண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. இந்த துணி துவைக்கிறது வந்து பெரிய ஒரு வேலையாக இருக்குங்க. யானை விளக்குறது எப்படி ஒரு பெரிய வேலையோ அதே மாதிரியே இந்த துணி துவைக்கிறதும் வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. அதுவும் நம்ம துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயல்வெளியிலலாம் காட்டிலலாம் மண்ணெல்லாம் பிறண்டது பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி அடித்து துவைக்கணும். அப்படின்னா தான் வந்து அழுக்கெல்லாம் போகும். எதாவது ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி இருந்தால் கூட வந்துட்டு வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். பட் வீட்டுக்கிட்ட துவைக்கிறத விட இந்த மாதிரி வயல்வெளியில் வந்து மோட்டார் போட்டு விட்டு தொட்டியில் தண்ணி ஓடும் போது துவைச்சா வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ துணி இருந்தாலும் துவைச்சிடலாம். தொட்டிலே பாருங்கள் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுது.
சரி மாட்டை கழுவிட்டு துணியை மட்டும் துவைக்கிற வரைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டு அப்படியே தீவனத்துக்கு வந்து திருப்பி விட்டுட்டோம். தீவன மாட்டுக்கு தீவன புல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மாடு பார்த்திங்கன்னா வெயில் சத்தியமாக முடியலைங்க. அதால் தசு புசு தசு புசுன்னு ரொம்ப மூச்சு வாங்கிட்டே இருக்குது. சரின்னு தான் கழுவிடலாம், கழுவிட்டானாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி விட்றாங்க. இந்த மாடு எங்கள் மாடு பார்த்திங்கன்னா சாணியிலேயே படுத்துக்குதுங்க. சாணியை போட்டு போட்டு அது மேலேயே படுத்துக்குது. ஒருவேளை சாணி மேலே படுத்தா அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கா என்னன்னு தெரிலங்க. தேய் தேய் தேய்ன்னு நாங்களும் தேய்ச்சி தேய்ச்சி ஒவ்வொரு டைமும் கழுவி விட்றோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா அது சாணியை மறுபடியும் மறுபடியும் அப்பிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் சாணியெல்லாம் கழுவி விட்டு மாட்டை கழுவி முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சைக்கிள் வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது. இந்த மாட்டுக்கு கழநீர் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த வேஸ்டேஜ்லாம் காய்கறி வேஸ்டேஜ் அதெல்லாம் சிந்தி சிந்தி ரொம்ப இதாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிளையும் நிப்பாட்டி நல்லா சைக்கிளையும் வாஷ் பண்ணி விட்டோம். இந்த சைக்கிளில் சின்ன வயசெல்லாம் அந்த மழை பெய்கிற தண்ணியெலாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு இப்படி சுற்றணும் அப்படின்னா தண்ணி நல்லா தெறிக்குங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். சரி அதே மாதிரி அந்த தண்ணிக்குள்ளே வச்சு அப்படியே சுற்றுனா அந்த தண்ணி போய்ட்டு பக்கத்தில் இருக்க பூச்செடிக்கு போயிட்டு அடிக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபோர்ஸாக வந்து தண்ணி இறச்சிது. அதுக்கப்புறம் மாட்டுக்கு சரி தீவனம் அறுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு தீவனம் அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்துட்டு துணியெல்லாம் வந்துட்டு காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு வயல்லே காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சிட்டு இருந்தாங்க. மாட்டுக்கு தீவனம் கொஞ்சம் இதுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்குது, அப்படியே ஓரமாக இருக்கிறத மட்டும் அறுத்துட்டு போய் மாட்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அறுத்துட்டு இருந்தேங்க. இந்த வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா தீவனம் அறுக்கிறதுலாம் ஒரு பெரிய கஷ்டமான வேலை தான். ஏன்னா வந்துட்டு அப்படியே பிச்சுக்கும், மேலெல்லாம் அப்படி ஒரு பிச்சுக்கும். சரி கொஞ்சம் தானே, ஒரு மாட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அறுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம முன்ன இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். முன்னெல்லாம் இப்படி தான் வந்து போட்டுகிட்டு இருந்தோம். டெய்லி என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து போட்டுகிட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்ச நாளாக போடுறதில்ல. மறுபடியும் இந்த மாதிரி வந்து போட ட்ரை பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்டு அப்படியே மோர் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மோரை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டோங்க. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம புளிச்சக்கீரை போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை பிடுங்கி சந்தைக்கு எடுத்துகிட்டு போகலாம். வெள்ளிக்கிழமை தான் எங்கள் ஊரில் வந்து சந்தை, காய்கறி சந்தை. அதனால சந்தைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாலரை இருக்குங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா வெயில் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா. அப்போ காலையில் வந்து ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் வந்து ஆறு மணி வரைக்கும் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுங்க. நைட்டுலாம் வீட்டுக்குள்ளே உக்காந்துருக்க முடியல, தலைலாம் சுடுது, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. இந்த புளிச்சக்கீரையை வந்து பிடுங்கிட்டு போய் நான் எவ்வளோக்கு விற்றேன், அதை எப்படி கற்று கத்திட்டு போனோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.